ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பண்டை வேதியர் திங்களூர் வீதி பாதையில் வர கண்டனால் பாவநாசரென்றே தெளிந்தபின் பங்கமானிதம் கேட்டுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு, இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான், திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் திருமறை குருபெருமானாக என்றென்றும் நமக்கு அந்த திருமறையாக நான்கு வேதங்களாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வேதமாமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை, வேதத்தின் அருளொர்ஷிப்புகளை, நமது தெய்வம் அவர்களின் அருளொர்ஷிப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதியானது நம்முடைய திருமெஞ்ஞான குரல், திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் அந்த யமனை வென்ற அந்த ஆயுதம், நமது தெய்வம் அவர்களின் அந்த செயல் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது, அது எப்படி திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அதை முதல்ல படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் 65, பக்கம் 274.
பக்கம் எண் 200
74.
ஞானம் புராதனமாக எல்லா தேசங்களிலும் எல்லா பாஷைகளிலும் உண்டாயிற்று. ஒருவனை இறுதி தருவாயில் சுத்த பிரயாணம் அடையச் செய்விக்கின்ற, அதாவது யமனணுகா வித்தாக்குகின்ற ஒரே ஒரு வேலைக்குத்தானே அது ஆங்காங்கு உண்டாகி வந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே உள்ள ஒவ்வொரு ஊரிலும் எத்தனையோ விதமான வேலைகள் நடக்கும். ஆனால் இந்த ஒரு வேலை, அதாவது மனுவை யமனணுகா வித்தாக்குகின்ற வேலை மட்டும் அங்கு இருக்காது. அப்படி இருக்க இங்கே ஒரே ஒரு எல்லையில் மட்டும் இந்த ஒரு வேலையை தவிர வேறு வேலை கிடையாது என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு இரண்டு இடங்களில் அந்த யமனணுகாத செயலை எப்படி நமது தெய்வம் அவர்கள் எப்படி அதை நமக்கு செய்விக்கின்றார்கள், அதை எப்படி மேற்கொள்ளுகிறார்கள் என்ற ரகசியத்தினை போட்டு உடைக்கிறாங்க. அந்த யமனணுகா செயலை எதன் மூலமாக செய்கிறார்கள், நம்மை எப்படி ஆக்க வந்திருக்கிறார்கள், இந்த உலக மக்களை என்னவாக ஆக்க வந்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து போட்டு இரண்டு இடத்துல பேசி வர்றாங்க. அதில் முதல் இடம்,
ஒருவனை இறுதி தருவாயில்
ஒருவனை இறுதி தருவாயில்
சுத்த பிரயாணம் அடையச் செய்விக்கின்ற,
சுத்த பிரயாணம் அடையச் செய்விக்கின்ற, அதாவது
அதாவது யமனணுகா வித்தாக்குகின்ற,
யமன் அணுகா வித்தாக்குகின்ற, அதுதாங்க விஷயம். யமன் அணுகா வித்தாக்குகின்ற
வித்தாக்கு ஒரே ஒரு வேலைக்குத்தானே அது ஆங்காங்கு உண்டாகி வந்து கொண்டிருக்கிறது.
என்று முதல்ல பேசி வர்றாங்க. அப்போ யமனணுகா வித்து, அப்போது யமனணுகா வித்தாக நம்ம ஆளை ஆக்கணுங்க. நம்மை வந்து எப்படி ஆக்கணும்? யமனணுகா வித்தாக ஆக்கணும். அப்போ வித்து என்றால் அது உயிரின ஓரறிவு உள்ள மரத்தில் வருது அல்லவா?
ஆமா. ம்.
மரம், செடி, கொடி, புல் பூண்டு வகைகளில் வருது அல்லவா ஓரறிவு.
ம். ஆமா. ஆமா. ம்.
அப்போது அந்த வித்து, அப்போ அதை அந்த ஒரு வித்து போட்டோம்னா அது பல ஆயிரக்கணக்கான பலன்களை அந்த ஒன்று இந்த மண்ணில் விதைச்சதும் அதற்கான ஒரு சில வேலைகளை செய்ததும் அதை நல்லா உழுது நாற்று நடவு செய்து
ம்.
அது நீர் பாய்ச்சி அது அப்புறம் அது களை அது தானாக வருது. அந்த களையெல்லாம் எடுத்து இது பண்ணி பாதுகாத்து முறையாக அதை பயிர் பண்ணி பண்ணோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அது வந்து எவ்வளோ பலன் கொடுக்குது.
ஆமா.
இதெல்லாம் நமக்கு தெரியும் தானே. இப்போ இது வாய் உணவில் அது நமக்கு தெரியும்.
ம்.
இங்கே செவி உணவில் அது மாதிரி வித்தாக நம்மளை ஆக்குகிறார்கள்.
ம். ம்.
அப்போ அந்த வித்து என்பது என்னவாக இருக்கிறது, அப்போ நம்ம என்னவாக ஆகணும் என்பதை தான் இங்கே அது யமன் அணுகாதது வித்து.
ம்.
அந்த வித்துக்கிட்ட வந்து யமனுக்கு ஜோலி இல்லை.
ம்.
அப்படி நம்மளும் அந்த வித்தாக ஆகிட்டான்னா நம்மக்கிட்டேயும் யமன் வரமாட்டான் அல்லவா?
வரம். ம்.
அப்போ அந்த வித்து என்னவாக இருக்கும்?
ஆமா.
அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம். ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பக்கம் எண் 251 தெய்வத்தேடு ஊடகத்தில் நமக்கு ஆதி மணுமகன் என் தெய்வமே அந்த தோத்திர பாடலில் நமக்கு அற்புதமாக எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா?
ஆமா.
அது வேத வித்து பயிர் ஏற்றுவதற்கு மேதினிக்கு போறேன் என்று விண்டு என்று நேராக பேசி வர்றாங்க. அப்போ அந்த யமனனுகா வித்து அது எப்படி ஆகும் அப்படின்னா, அந்த வித்தாக நம்ம ஆகணும், அது வேதமாக நம்ம ஆகிக்கணும். அப்போ வேத வாசகங்கள் நம்ம நினைவில் போய் பதியணும்.
ம். ம்.
அப்படி முதல்ல அதை பதிஞ்சு, அது பதியறதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கணும்.
ம்.
படித்தா தானே பதியும் நினைவில்.
ஆமா.
அப்புறம் அதுக்கு தான் 113வது திருவாக்கியத்தில் சொல்லிட்டாங்க, உன் ரட்சிப்புக்குரிய தேவரகசிய செயலே இங்கு வாக்கியமாக இறக்கப் பெறுகிறது. அதை உன் செவியில் வாங்கி, அது நினைவில் பதியறதுக்கு என்னங்க வாங்கணும்? செவியில் வாங்கி சிந்தித்து பிறரிடம் பேச வேண்டும்.
செவியில வாங்கி பேச வேண்டும்.
அதுதாங்க யமனனுகா வித்து, அதுதான் வித்து அல்லவா?
ம்.
இப்படி நம்ம அந்த யமனனுகா வித்தாக ஆகணும். அப்போ நம்மை வேதனாவாக நம்முடைய நாவு எதையோ பேசிகிட்டு இருக்கு. உலக காரியங்கள் பேசினா பரவாயில்ல, ஏதோ வயிற்று பொழப்புக்காக பேசுகிறோன்னு விட்டுறலாம்.
ம். ம்.
மெஞ்ஞானம்னு எதையோ பேசிகிட்டு இருக்கோம், விளங்காதவைகளை.
ம். ம். ஆமா.
அப்போ எதை பேசணும்? வேதத்தை அல்லவா எடுத்து பேசணும்.
பேசணும்.
அப்போ கூச்சத்தை உதறிவிட்டு எம்மிடம் மடமடவென்று பேசி பழகு, வாயில் வந்ததையெல்லாம் விட்டு ஓட்டு. முதலில் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி தடுமாற்றமாக இருந்தாலும் வர வர நீ பேசுவதெல்லாம் கேட்பவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய மெய் வார்த்தைகளாக வரும். ஏனெனில் உன் அறிவு பிடரியில் நின்று உதவும் உதவி இங்கு இருக்கிறது. அங்கே தான் இருக்குது நம்ம நினைவு, அறிவு பிடரி அல்லவா?
ம். ம்.
இப்படி நமக்கு அதை அற்புதமாக எடுத்து அதை வித்தாக வச்சுருக்காங்க. அப்போ அது வேத வித்து பயிர் ஏற்றுதற்கு.
ம்.
அப்போ இதை தான் நமக்கு மான்மியத்தில் சன்னதன் பெரும் பருவத்தில் எடுத்து வழங்குறப்ப இவ்வாறு தங்கள் வேதாவை நோக்கி ஆதி தலைநாளிலே சுத்தாவிச்சீர் ஓங்காரகார வாக்கு வித்தினாலே பிறப்பிக்கச் செய்து ஈன்றெடுத்த என் அத்தா. நமது தெய்வம் அவர்கள் பாட்டையா அவர்களை நோக்கி வேண்டி இறைஞ்சி பாடுகின்றார்கள்.
ம். ம்.
இதெல்லாம் வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ஆமா. ம்.
தங்கள் வேதாவை நோக்கி ஆதி தலைநாளிலே சுத்தாவிச்சீர் ஓங்காரகார திருவாக்கு வித்தினாலே. அப்போ எது வித்து? அந்த திருவாக்கு.
திருவாக்கு.
அது ஒரு கூறு ஆயுதம் அல்லவா?
ம். ஆமா.
அது கூறு ஆயுதமாக நினச்சாதானே அதை தெய்வம் அவங்க அந்த ஆயுதத்தை கொண்டு அந்த யம பயத்தை வரவிடாமல் நம்மக்கிட்ட பார்த்துக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த ஆயுதத்தை எடுத்து நம்ம வச்சுக்கணுமே, நினைவுல நாவுல ஒட்ட வச்சுக்கணுமே, அது மந்திரமாக இருக்குதே.
ஆம். ஆம். ம். ஆமா.
இதெல்லாம் நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம்.
அப்போ இப்படி நமக்கு அது ஓங்காரகாரம். அது என்ன காரம்?
ஓங்காரகாரம்.
ஓங்காரகார திருவாக்கு வித்தினாலே பிறப்பிக்கச் செய்து அது மறுபிறப்பு, அது ஈன்றெடுத்த என் அத்தா.
ம்.
எவ்வளோ நேரம் ஒட்டச்சி பேசி வர்றாங்க, அந்த முத்தை கொடுக்குறாங்களே.
ம்.
ஆக இப்படி நான் அந்த வித்தினை, யமனனுகா வித்தினை இப்படி நான் தரிசனை செய்கிறேன்.
ம்.
திருவேதமாக, திருமறையாக, திருவாக்காக நான் தரிசனை செய்கிறேன். அதை தான் மீண்டும் கடைசியாக திரும்பவும் எடுத்து சொல்லி வர்றாங்க. அந்த பகுதி படிங்க.
ஆனால் இந்த ஒரு வேளை, அதாவது
ஆனால் இந்த ஒருவேளை, அதாவது மனுவை
மனுவை யமனணுகா வித்தாக்குகின்ற
யமனனுகா வித்தாக்குகின்ற, மீண்டும் கொடுக்குறாங்க பாருங்க அதே வாசகத்தை, யமனனுகா வித்தாக்குகின்ற வேலை மட்டும், அதுதாங்க வேலை.
ம். ம். வித்தாக்குகின்ற வேலை மட்டும். ம்.
அப்போ ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை.
ஆமா.
அப்போ இறைவனின் திருச்சந்நிதியை அடைவதற்கு உன்பால் இருக்கும் மாற்றமான செயலாதிகளை சங்காரம் செய்து அதற்கான சிவகரண காரிய வளர்ச்சிகளை செய்வதுதான் அவர்கள் வேலை. அதை பற்றி பேசுவது வேதம்.
ம்.
181வது தீர்ப்பு திருவருட்குறல்ல.
ம். ம்.
வேலை எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம்.
அப்போ யமனனுகா வித்தாக்குகின்ற வேலை.
ம்.
முதல்ல படிங்க. யமனனுகா.
ஆனால் இந்த ஒரு வேளை, அதாவது மனுவை யமனணுகா வித்தாக்குகின்ற வேலை மட்டும் அங்கு இருக்காது. அப்படி இருக்க இங்கே ஒரே ஒரு எல்லையில் மட்டும் இந்த ஒரு வேலையை தவிர வேறு வேலை கிடையாது.
அப்போ இந்த எல்லையில தான் இந்த ஒரு வேலை மட்டும்தான் இங்கே உண்டு, வேற எங்கேயாவது இந்த வேலை உண்டா?
இல்லை.
இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நமக்கு அந்த யமனணுகா வித்தை இப்படி நமக்கு திருவேதமாக, அது திருவாக்காக அந்த வேலையை, அந்த வித்தை நமக்கு இப்படி யமனணுகாத வித்தை அது வேத வித்து பயிராக நமக்கு எடுத்து வழங்கியிருக்கிறார்கள். அது ஓங்காரகார திருவாக்காக அது இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நமது தெய்வம் அவர்கள் திருமறை குருபெருமானாக, வேதம் ஆசான் திருமேனியாக, திருமறை குரு தீன் திருமேனியராக விளங்கி கொண்டு அந்த யமனை வென்ற திருமறையாக அந்த வித்தானது இப்படி அந்த வித்தானது திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.